ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கையில் உள்ள மங்களநாதர் சுவாமி திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. உலகின் முதல் சிவாலயம் என போற்றப்படும் இக்கோவிலில் கடந்த பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி பந்தக்கால் முகூர்த்தம் நடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. 5 கோபுரங்களை உடைய இந்த கோவில் 15 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி ஆலய வளாகத்தில் 101 குண்டங்கள் எழுப்பப்பட்டு யாகசாலை பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டிருந்தது. பின்னர் வேத மந்திரங்கள் ஓத சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊர்வலமாக எடுத்து வந்து கோபுர கலசங்களில் ஊற்றினர். அப்போது யாகசாலையில் எழுந்தருளிய மரகத நடராஜர் சுவாமியை பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
அந்த ரொம்ப அருமையான இந்த ஆலயத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியா.
இதற்கிடையே கும்பாபிஷேக விழாவிற்கு வந்திருந்த பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் போதிய முன்னேற்பாடுகள் செய்யப்படாததால் வெயிலின் தாக்கம் தாழாமல் பக்தர்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். குறிப்பாக கோவில் வளாகத்தில் தரை விரிப்புகள், மேற்கூடாரங்கள் அமைக்கப்படாததால் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். அதேபோல் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு காவல்துறை சார்பில் முறையான வழித்தட திட்டங்கள் வகுக்கப்படாததால் 3 முதல் 4 கிலோமீட்டர் தூரம் வரை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டது.
அந்த மரகத நடராஜர் சிலையை பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடத்துல வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளோ அதை காண வேண்டிய வசதிகளையோ வந்து நிர்வாகம் வந்து சரியாக செய்யலை அப்படின்றத நான் கண்கூட பார்த்தேன். ஒரு 3 பெண்கள் வந்து அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி மயங்கி விழுந்து அவங்க ரொம்ப இடர்பாடுக்கு ஆளானாங்க. அப்புறம் அந்த இடத்துல உள்ள தண்ணியெல்லாம் எடுத்து கொடுத்து அவங்கள வந்து அந்த இடத்துல இருந்து வெளியில கொண்டு வர்றதுக்கே ரொம்ப சிரமமான ஒரு சூழலாக இங்கே நடந்தது. இதுக்கு வந்து போதுமான நடவடிக்கை வந்து நம்ம நிர்வாகம் செஞ்சிருக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆக்சுவலாக வந்து நான் ஒவ்வொரு வருடமும் ஆருத்ரா தரிசனம் பார்க்கறதுக்காக நான் வருவேன். அப்போ வந்து நல்ல ஒரு வசதி இருந்தது, போதுமான கட்டமைப்பு, அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு வந்து கம்பெல்லாம் கட்டி ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்க. இந்த முறை அந்த பாதுகாப்பு வசதி போதுமானதாக இல்லை. இந்த இடர்பாடை வந்து சரி செய்ய வருங்காலங்களில் வந்து நிர்வாகம் சரி செய்யணும் அப்படின்றத என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கிறேன்.
அதில் வந்து பயங்கர வெயிலாக இருக்குது. இதில் வந்து நடக்கிறதுக்கு காலே வைக்க முடியல. ஒரு நார்மேட்டாவது வந்து ஏதாவது போட்டிருந்தா சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் ரொம்ப சின்ன பிள்ளைகளை குட்டிகளை வச்சுக்கிட்டு இந்த வெயிலில் நிற்க முடியல. தண்ணி வசதி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் இதாகலை. பாத்ரூம் லெட்டின்னு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
ஆனால் கொஞ்சம் முன்னாடியே செஞ்சு இருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
கும்பாபிஷேகம் நாள் வந்திருக்கு. இந்த மேட்டு போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். வேறெல்லாம் எந்த குறையும் இல்லை.
Okay, okay.
ஆள் நிற்க முடியல, பயங்கரமாக.